ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi's lifestyle. இன்றைக்கி உங்களை உங்களுக்கான வீடியோ என்ன எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூப் சேனலை நான் எப்படி ஆரம்பித்தேன், இத்தனை வயசுக்கு மேலே எந்த விஷயங்களை பற்றியுமே தெரியாமல் ஒரு யூடியூப் சேனல் நான் எப்படி ஆரம்பித்தேன், அதில் எப்படி நான் வீடியோ போட ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் எப்படி வந்தாங்க, எப்படி வந்துட்டு எனக்கு மானிட்டைசேஷன் வரைக்குமே நான் வந்துட்டு அதை கொண்டுட்டு வந்தேன் அப்படின்ற எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோஸில் வரிசையாக சொல்லியிருக்கேன். பார்க்காம இருக்கிறவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கும் புரியும். இதில் இதனோட மானிட்டைசேஷன் இது எல்லாமே நான் சொல்கிறது என்னோட வேறு ஒரு சேனல் சக்திஸ் டெய்லரிங் ஹவுஸ் அப்படின்ற ஒரு சேனலுக்கு நடந்த விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன் இந்த சேனலில், சரிங்களா? அந்த சேனல் சக்தி டெய்லரிங் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இந்த சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ நான் என்ன விஷயம் நான் சொல்லலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு நான் மானிட்டைசேஷன் வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்து ஒரு பின் வெரிஃபிகேஷன் வரும்போது வர்றதுக்கு முன்னாடி மானிட்டைசேஷனுக்கு அப்புறமா என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷனா இல்லை, அதுக்கு முன்னாடி ஏதோ ஐடி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு எனக்கு, சரிங்களா? அப்போ என்ன பண்ணேன், ஐடி வெரி மானிட்டைசேஷனுக்கு ஆட்சென்ஸில் போய் நான் அப்ளை பண்ணிட்டேன். மாடி மானிட்டைசேஷனும் எனக்கு ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஐடி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சு, சரிங்களா? வந்த உடனே நான் என்ன பண்ணேன், அதை கொண்டுட்டு போய் எனக்கு சரியாக அதில் பண்ண தெரியாது அப்படின்றதுனால அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் ஐடி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு டிரைவிங் லைசன்ஸ்லாம் கிடையாது, பாஸ்போர்ட்லாம் இருக்குது. சரின்னா அது எனக்கு சரியாக அப்லோட் பண்ண தெரியாததுனால நான் வேறு எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து போட்டோம். போட்டோன்னே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு ஒரு டூ டேஸ் கழித்து உங்களோட இந்த இதில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் எனக்கு மெயில் வருது. சரின்னு மறுபடியும் அவங்கக்கிட்டேயே கொண்டு போய் கொடுத்து அதே பாஸ்போர்ட்டையே கொண்டு போய் கொடுத்து மறுபடியும் ஒரு வாட்டி நான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்ச உடனே அதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோடய பேர் பராசக்தி பாட்டையன் அப்படின்றது என்னோடய ஐடியோட பேர் இருக்குது அதில். அதை வந்து நான் வந்துட்டு என்னோடய நேமில் இருக்கிற ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்குது, என்னோடய ஹஸ்பண்டோட நேமில் வந்துட்டு பாட்டையன் அப்படின்றத பிஏடிடி டிடிஐஏஎன் அப்படி கொடுக்க வேண்டியதை நான் ஒய்ஏஎன் அப்படி கொடுத்துருந்தேன்.
நாங்கள் ரெண்டு ஸ்பெல்லிங்லேயுமே அவருக்கு பேர் அந்த பேரை எழுதிட்டு இருக்கிறதுனால நான் அதில் வந்து ஒய்ஏஎன் கொடுத்துட்டேன். ஆனால் என்னோடய பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஏஎன் அந்த மாதிரி தான் இருந்திருக்குது. நீங்கள் வந்து இதை போய் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, பாஸ்போர்ட்டில் போய் நம்ம மாற்ற முடியாது. அதனால் நான் மறுபடியும் என்ன பண்ணேன், ஆட்சன்ஸ்குள்ளே போய் அந்த பென்சில் மார்க் கொடுத்துருப்பாங்க, நான் மறுபடியும் புதுசாக ஃபார்ம் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் மறுபடியும் புதுசாக அந்த நேமை பராசக்தி பாட்டையன் அப்படின்னு இருக்கிறத அந்த அவரோட நேம் எந்த மாதிரி ஸ்பெல்லிங்கில் பாஸ்போர்ட்டில் நான் எனக்கு இருக்கோ அதே மாதிரி ஸ்பெல்லிங்கில் எழுதி மறுபடியும் அதை போஸ்ட் பண்ணி விட்டுட்டு எப் அதுக்கப்புறமா இந்த ஐடி வெரிஃபிகேஷனை நாங்கள் கொடுத்தோம். இது எல்லாத்தையுமே மறுபடியும் பண்ணினேன். அந்த நேமை ஸ்பெல்லிங்கை வந்து நான் மாற்றிட்டேன். அவங்க சொல்லியிருந்தாங்க எனக்கு இந்த ஸ்பெல்லிங் இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத அவங்களே காமிச்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை கரெக்டாக போய் பண்ணி சரி பண்ணி விட்டு அனுப்பிச்சுட்டாச்சு. அனுப்பிச்சு விட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், பின் வெரிஃபிகேஷன் கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து இப்படி காமிக்கிறேன். கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின் வெரிஃபிகேஷன் வந்திருக்கு. சரிங்களா? இந்த பின் வெரிஃபிகேஷனை நான் வந்துட்டு இது பின் வெரிஃபிகேஷனும் சொல்கிறாங்க, அட்ரஸ் வெரிஃபிகேஷனும் சொல்லலாம், ரெண்டு இதுலேயுமே வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இது ஃபோர்த்து ஸ்டேஜ். இந்த பின் வெரிஃபிகேஷன் வந்தது வந்துட்டு ஃபோர்த்து ஸ்டேஜ். இந்த பின்னை நான் என்னோட எனக்கு வந்திருந்த மெயிலில் நான் போய் போஸ்ட் பண்ணி எல்லாமே கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் சிக்னல் வந்துருச்சு. இப்போ நான் ஃபோர்த்து ஸ்டேஜையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த பின் நம்பர் உங்களுக்கு வந்ததுக்கான இந்த இந்த த நல்ல தகவலை உங்களுக்கு எல்லாம் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இது ஃபோர்த்து ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து என்ன ஒரு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன வரும்னா நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் அவங்க கேட்பாங்க. அது வந்து நமக்கு ஒரு ஐம்பது டாலர் அறுபது டாலர் வந்ததுக்கப்புறமா தான் அந்த மெயில் மூலமாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. மெதுவாக தான் டாலர் ஏறிட்டு இருக்குது, எப்படி வேணாலும் ஏறட்டும், எதுவும் அதுக்கு ஒன்றும் அவசரமெல்லாம் இல்லை. இருந்தாலும் நான் நல்ல நல்ல வீடியோஸை அந்த சேனல்லையும் கொடுக்குறேன், இந்த சேனல்லையும் கொடுக்குறேன். நல்ல விருப்பம் இருக்கிறவங்க என்னோடய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன மாதிரி ஐம்பத்தி அஞ்சு வயசு ஆகுது, எனக்கு எதுவுமே பெருசாக தெரியாது அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் கூட யூடியூப்லேயும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கேன்றதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த ஆட்சென்ஸ் வெ பின் வெரிஃபிகேஷன் எனக்கு வந்திருக்கு அப்படின்ற தகவலை நான் சொல்ல வந்தேன். எல்லாருமே தைரியமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை யூடியூப் மூலமாக வெளி உலகுக்கு காட்டுங்க, நீங்களும் முன்னேறலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank.